வணக்கம். இன்றைய சிந்தனையில நம்ம தெரிஞ்சிக்கூடிய விஷயம் செயல்திறன், அதாவது பெர்ஃபார்மன்ஸ். ஒருத்தர் வாழ்க்கையில முழுசா ஜெயிக்கணும் அப்படின்னா ரெண்டு விதமான பெர்ஃபார்மன்ஸ்ல கடந்து வந்தாகணும். ஒன்னு இண்டிவிஜுவல் பெர்ஃபார்மன்ஸ், இன்னொன்னு டீம் பெர்ஃபார்மன்ஸ். வாழ்க்கை கல்வி அப்படின்னு எடுத்துட்டோம்னா வாழ்க்கைக்கு அடிப்படையா இருக்கிறது கல்வி. அந்த கல்வி கற்கிற காலங்கள் அத்தனை நேரத்திலையும் நீங்க இண்டிவிஜுவல் பெர்ஃபார்மரா இருங்க. அதாவது வகுப்புல நான் முதல்வனா இருக்கணும், பள்ளியில நான் முதல்வனா இருக்கணும், மாவட்டத்தில் முதல்வனா இருக்கணும், மாநிலத்தில் முதல்வனா வரணுங்கிறத இண்டிவிஜுவல் பெர்ஃபார்மரா இருங்க. கல்வி கற்று முடிஞ்ச பின்பு வேலைக்கு வரும்போது டீம் பெர்ஃபார்மரா மாறிடணும். அதாவது ஒரு குழுவோட சேர்ந்து வேலை செஞ்சு வெற்றி அடைகிற வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கணும். அந்த வாய்ப்பு தகுந்த மாதிரி உங்களை நீங்க மாத்திக்கணும். ஸோ இண்டிவிஜுவல் பெர்ஃபார்மும் வேணும், டீம் பெர்ஃபார்மன்ஸும் வேணும். அப்போதான் வாழ்க்கையில முழுசா ஜெயிக்கணும். அதை மறந்துடாதீங்க. இனிய காலை வணக்கம். அன்புடன் தமிழ். மேலும் இந்த மாதிரி சிந்தனைகளை தினமும் கேட்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.